உங்கள் தபால் மூலமாக்கினால் இயலும்.
இயலும் srilanka.
Gold, diamond, antique, குண்டன் நகைகள் மற்றும் கோல்டு பாரினை நியாயமான விலையில் நிறைவான தரத்துடன் பெற்றுக்கொள்ள வெம்ப்லியில் கிருஷ்ணிகா ஜுவல்லர்ஸ். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் இருபது எண்பத்தி ஒன்பது பூஜ்ஜியம் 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 ஒன்று ஒன்பது நான்கு.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. srilanka ஜனநாயக சோசலிச குடியரசின் அரச தலைவர் பதவிக்கான போட்டிக்களத்தில் தற்போது முப்பத்தி எட்டு வேட்பாளர்கள் இருப்பதாக கூறப்படும் போதிலும் இவர்களில் பலர் எங்காத்துக்காரரும் கச்சேரிக்கு போனார் ரக வேட்பாளர்கள் என்பது வெளிப்படையானது. இவ்வாறான எங்காத்துக்கார வேட்பாளர்களை பொறுத்தவரை தமக்கு வெற்றி வாய்ப்பு துளியளவும் இல்லை என்பது நன்றாக தெரிந்தாலும் அவர்கள் இந்த களத்தில் உள்ளார்கள். இதில் மூன்று வேட்பாளர்கள் வேட்புமனு தாக்கல் செய்ததுடன் சரி, அதன் பின்னர் அவர்கள் குறித்த எந்தவித அசுமாத்தியங்களும் இல்லை என srilankaவின் தேர்தல் ஆணைக்குழு சொல்லியுள்ளது. இவ்வாறான டம்மி வேட்பாளர்களை தவிர்த்துவிட்டு நோக்கினால் முக்கியமாக ஏழு எட்டு வேட்பாளர் குதிரைகள் தான் இந்த தேர்தல் களத்தில் உற்றுநோக்கலை ஏற்படுத்தக்கூடும். இந்த ஏழு எட்டு வேட்பாளர் குதிரைகளில் ஒரு காலத்தில் மஹிந்த ராஜபக்சவுடன் சரியாசனம் கேட்டு இதே போன்ற ஒரு தேர்தல் களத்தில் போட்டியிட்ட srilankaவின் ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா கூட பட்டியலில் இல்லை. அவரது அனைத்து பரப்புரை கூட்டங்களும் வெறிச்சோடி போய் காற்று வாங்கி கிடக்கிறது. தன் மீது நடத்தப்பட்ட தற்கொலை தாக்குதலின் போது சேதப்பட்ட வாகனத்தையும் காட்சிப்படுத்தி கொஞ்சம் வாக்குகளை கவரும் அவரது நோக்கம் தற்போது அடிவாங்கியதாகவே தெரிகிறது. இப்போது இந்த பந்தயத்தில் தென்னிலங்கை பரப்பில் ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாசா, அனுரகுமார திசாநாயக்கா, நாமல் ராஜபக்ஷ, டிலித் ஜெயவீரா போன்ற சில முக்கிய குதிரைகளும் தமிழர் பரப்பை பொறுத்தவரை அரியநேத்திரனும் உற்றுநோக்கலை ஏற்படுத்தும் வேட்பாளர்களாக மாறியுள்ளனர். இந்த பட்டியலை இன்னும் கொஞ்சம் ஃபைன் டியூன் எனப்படும் துல்லியமான அலைவரிசைக்கு மாற்றிக்கொண்டால் ரணில், சஜித் மற்றும் அனுரகுமார ஆகியோர்தான் வெற்றி கோட்டை நோக்கி ஓடக்கூடிய முக்கிய வேட்பாளர் குதிரைகளாக தெரிகின்றன. இந்த குதிரைகளில் ஒன்றான சஜித் குதிரை இன்று வடக்கின் யாழ்ப்பாணத்தில் தனது பரப்புரைகளை நடத்திய காட்சிகள் தெரிந்தன. இந்த முக்கிய வேட்பாளர் குதிரைகளில் ஏதாவது ஒரு குதிரை தனது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் வடக்கு கிழக்கு இணைந்த சமஷ்டி மூலம் தமிழருக்கு அரசியல் தீர்வு தருவதாக உறுதியளித்தால் அவருக்கே ஆதரவென தமிழ் வாக்காளர்கள் கை உயர்த்தி கொள்ளலாம் என மக்கனை கதை சொன்ன சுமோ ஆகிய சுமந்திரன் கடந்த ஓரிரு நாட்களாக கமுக்க நிலையிலும் அமுக்க நிலையிலும் உள்ளார். ஒருவேளை அவர் இன்னமும் தன்னிடம் இருக்கும் உருப்பெருக்கி கண்ணாடி கொண்டு அனுரகுமாரவின் செல்வம் நிறைந்த நாடு அழகான வாழ்க்கை தேர்தல் விஞ்ஞாபனத்தையும் ரணிலின் புளூவன் srilanka ஆகிய srilankaவுக்கு ஏழும் விஞ்ஞாபனத்தையும் அதேபோல சஜித்தின் அனைவருக்கும் வெற்றி என்ற விஞ்ஞாபனத்தையும் ஏன் இன்று வெளியான ஸ்ரீலங்காவின் ஊடக ஜாம்பவான் திலித் ஜெயவீரவின் தேசிய மூலோபாய செயற்திட்டம் என்ற தலைப்பில் வெளிவந்த விஞ்ஞாபனத்தையும் நோட்டமிடக்கூடும். இவ்வாறான விஞ்ஞாபனங்களில் எங்காவது வடக்கு கிழக்கு இணைந்த சமஷ்டிக்கு இடம் இருக்கிறதா என சுமோ ஆய்வு செய்கிறாரோ என்னவோ தெரியவில்லை. பாவம் சுமந்திரன். இலங்கை தீவில் பேரினவாத அந்தகாரம் நிறைந்த ஸ்ரீலங்காவின் வேட்பாளர்கள் தமது தேர்தல் விஞ்ஞாபனங்களில் கூறுவதை செய்து காட்டுவார்கள் என அவர் இன்னமும் நம்பி கைவைக்க தலைப்படுகிறார். ஆனால் ஒவ்வொரு முறையும் ஸ்ரீலங்காவின் முதன்மை தலையாரி தேர்தல் களம் வரும்போதெல்லாம் தமது சொந்த சிங்கள மகாஜனதாவுக்கு வழங்கும் உறுதிமொழிகளையே வேட்பாளர்கள் ஒருபோதுமே நிறைவேற்றியதில்லை. ஒருவேளை இந்த வேட்பாளர் பெருமக்கள் தமது தேர்தல் விஞ்ஞாபனங்களில் கூறப்பட்ட வாக்குறுதிகளை தமது ஆட்சி காலத்தில் நடைமுறைப்படுத்தியிருந்தால் இந்த நேரம் இலங்கை அபிவிருத்தி அடைந்த நாடுகளின் பட்டியலுக்குள் இடம் பிடித்திருக்கக்கூடும். தென்னிலங்கை வேட்பாளர் பெருமக்கள் தமிழர்களின் அரசியல் தீர்வுக்கு தமது தேர்தல் விஞ்ஞாபனங்களில் வழங்கக்கூடிய உறுதிமொழிகள் குறித்த ஆசை தோசை அப்பளம் வடைகளை விட்டு தள்ளுங்கள். சொந்த சிங்கள மகாஜனதாவுக்கு வழங்கிய உறுதிமொழிகளையே அவர்கள் ஒருபோதும் நிறைவேற்றிக் கொண்டதில்லை. உதாரணமாக நிறைவேற்று அதிகார அரச தலைவர் முறைமையை இலங்கையிலிருந்து ஒழித்து கட்டுவதற்கான உறுதிமொழியை எடுத்துக் கொள்ளுங்கள். இன்றைக்கு சரியாக முப்பது வருடங்களுக்கு முன்னர் தொண்ணூற்றி நான்காம் ஆண்டில் இவ்வாறான ஒரு அரச தலைவர் தேர்தல் களத்தில் சந்திரிகா குமாரதுங்க என்ற வேட்பாளர் முதன் முதலில் இந்த உறுதிமொழியை வாக்காளர்களுக்கு வீசிய போது அந்த உறுதிமொழி இலங்கை தீவின் தேர்தல் களத்தில் அன்று ஒரு ஆர்ப்பரிப்பை ஏற்படுத்தியது. ஆனால் அன்று முதல் இன்று வரை ஒவ்வொரு தலையாரி தேர்தல் களத்திலும் இதே நிறைவேற்று அதிகார முறைமை ஒழிப்பு உறுதிமொழி மீண்டும் மீண்டும் உச்சாடனம் செய்யப்பட்டாலும் பல்லவியாக உறுதியளிக்கப்பட்டாலும் ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர்கள் மாறிக்கொண்டார்களே தவிர நிறைவேற்று அதிகாரம் கொண்ட முறைமை அப்படியே இன்னும் ஜம்மெனத்தான் உள்ளது. அதாவது ஸ்ரீலங்காவின் வேட்பாளர் பெருமக்கள் மக்களுக்கு வழங்கும் தேர்தல் வாக்குறுதிகளுக்கும் அவை நிறைவேற்றப்படுவதற்கும் இடையிலான லட்சணத்தை இந்த உதாரணம் ஒன்று வெளிப்படுத்த தலைப்படுகிறது. இவ்வாறாக வேட்பாளர்களின் தேர்தல் விஞ்ஞாபன உறுதிமொழிகளின் லட்சணத்தின் நடைமுறை இருக்கும் நிலையில்தான் வடக்கு கிழக்கு இணைந்த சமஷ்டிக்கு இடம் வழங்கும் தேர்தல் விஞ்ஞாபனம் குறித்த சுமோவின் துன்பியல் நகைச்சுவை வேறு உள்ளது. இப்போதைய தேர்தல் களத்தில் கூட ரணில், சஜித், அனுரகுமார, நாமல் ஆகியோரால் தேர்தல் வாக்குறுதிகள் அள்ளிவிடப்படுகின்றன. வாக்காளர்களை கவரும் வகையில் சம்பள உயர்வு, சமுர்த்தி உயர்வு, அது இது என நுணுக்கங்கள் மற்றும் மூலோபாயங்கள் கொண்ட மண்டைக்காய்களால் வடிவமைக்கப்பட்ட விஞ்ஞாபனங்களில் கவர்ச்சிகரமான திட்டங்கள் இருப்பதை அந்த விஞ்ஞாபனங்களை நோட்டமிட்டு கொண்டாலே அறிந்து கொள்ள முடியும். மிகுந்த ஆரவாரங்களுடன் வழங்கப்படும் இந்த உறுதிமொழிகள் கேட்பதற்கும் பார்ப்பதற்கும் சிங்கள மகாஜனதாவுக்கு நன்றாக தோன்றினாலும் இவ்வாறாக வழங்கப்படும் வாக்குறுதிகளின் நடைமுறை என்பது பருத்தித்துறை ஊராம் பவளக்கொடி பேராம் சிறார் பாட்டு யதார்த்தத்தை தவிர நடைமுறையில் வேறெதனையும் நிரூபித்ததில்லை. ஆயினும் தேர்தல் விஞ்ஞாபனங்களில் தாம் ஏமாற்றப்படுவது தெரிந்தும் வாக்காளர் பெருமக்களும் ஒவ்வொரு முறையும் தமக்கு இருக்கக்கூடிய செலக்டிவ் அம்னிஷியா எனப்படும் சில விடயங்களை மட்டும் மறந்து கொள்ளும் வியாதியால் வேட்பாளர் குதிரைகளை நம்பி வாக்களிப்பு நிலையங்களுக்கு ஒவ்வொரு முறையும் செல்கிறார்கள். அதுவும் இந்த முறை வழமையை விட இலங்கை தீவில் இந்த தேர்தல் களத்தில் வாக்களிப்பு வீதம் அதிகமாக இருக்கும் என்ற எதிர்பார்ப்பு உருவாகியுள்ளது. தமிழர்கள் வாக்களிப்பு நிலையங்களுக்கு செல்வதை தவிர்த்து தேர்தலை புறக்கணிக்க வேண்டும் என கஜேந்திரன்களின் தமிழ் தேசிய முன்னணி கோரிக்கொண்டாலும் நாடளாவிய ரீதியில் இந்த முறை வாக்களிப்பு வீதம் அதிகரித்துக் கொள்ளும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு உள்ளது. தமிழர்களின் அரசியல் பரப்பில் சுமந்திரன் போன்ற அரசியல்வாதிகள் தமிழர்கள் இந்த முறை கையில் எடுக்கும் வாக்குச்சீட்டு தென்னிலங்கை வேட்பாளர்களுக்காக இருக்க வேண்டும் என சொல்லி தங்களை தாங்களே மயக்கிக் கொள்ள அனுமதித்தாலும் சுமந்திரன் போன்றவர்களின் மயக்கத்திலும் கிறக்கத்திலும் தாம் ஒருபோதும் சிக்கிக்கொள்ள தயாரில்லை என்பதை தென்னிலங்கையின் தேர்தல் விஞ்ஞாபனங்கள் மிக துல்லியமாகவே வெளிப்படுத்திவிட்டன. இப்போது தமிழரசு கட்சியை பொறுத்தவரை சுமோவின் தென்னிலங்கை வேட்பாளர் ஆதரவு பிடியிலிருந்து நழுவிக்கொள்ள அது முயல்வதை அதன் திருமலை மற்றும் கிளிநொச்சி கிளைகள் தமது தீர்மானங்களூடாக அறிகுறிகளாக வெளிப்படுத்தியுள்ளன. அந்த வகையில் தமிழ் பொது வேட்பாளரான அரியநேத்திரனை ஆதரிப்பதென்ற ஒரு தீர்மானம் தமிழரசு கட்சியின் கிளிநொச்சி கிளையிலும் நேற்று நிறைவேற்றப்பட்டு கட்சியின் மத்திய செயற்குழுவுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. ஏற்கனவே சுமந்திரனுடைய நெருங்கிய சகா என்ற அடையாளத்தை பெற்ற குகதாசனின் ஆளுமையில் உள்ள திருமலை கிளையும் அரியநேந்திரனுக்குரிய ஆதரவை வெளிப்படுத்திய நிலையில் இப்போது கிளிநொச்சி கிளையும் அதில் இணைந்துள்ளது. தமிழர் தாயகத்தின் குடிசார் அமைப்புகளாலும் தமிழ் தேசிய பரப்பில் உள்ள பெரும்பான்மை கட்சிகளாலும் தமிழ் பொது வேட்பாளருக்குரிய ஆதரவு நிலை வெளிப்படுத்தப்படுவதால் அதனையே தாமும் ஏகமனதாக அங்கீகரிப்பதாக கிளிநொச்சி கிளையின் செய்தி தமிழரசு கட்சியின் மத்திய குழுவுக்கு பறந்துவிட்டது. தமிழரசு கட்சியை பொறுத்தவரை அதன் மத்திய குழு சுமந்திரனுக்கு சில அதிகாரங்களை வழங்கிக் கொண்டது. தென்னிலங்கையின் முக்கிய வேட்பாளர்களுடன் கலந்துரையாடி கொள்ளவும் எந்த வேட்பாளருக்கு ஆதரவளித்துக் கொள்வது என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளவும் சுமந்திரனுக்குரிய அதிகாரத்தை தமிழரசு கட்சியின் மத்திய குழு வழங்கியிருந்தது. ஆனால் இந்த அதிகாரத்தை முறைகேடாக பயன்படுத்திய சுமந்திரன் எல்லை மீறி தமிழ் பொது வேட்பாளரை தோற்கடிப்பதே தனது முதல் வேலை என கடந்த சில வாரங்களுக்கு முன்னர் சூளுரைத்திருந்தார். இதன் பின்னர் அரியநேத்திரன் சங்கு சின்னத்தில் பொது வேட்பாளராக களமிறங்கியதும் அரியநேந்திரனுக்கு சங்கு என அவரது ஆதரவாளர்களும் முன்னாள் மகிந்த ஆதரவாளருமான சாணக்கியனும் சமூக வலைத்தள பரப்புகளில் எள்ளி நகையாடலை செய்தனர். வேட்பாளர் அரியநேத்திரனே தான் இந்த தேர்தலில் ஒருபோதும் வெற்றியடைய போவதில்லை என்பதை பலமுறை தெளிவாக வெளிப்படுத்தியிருக்கிறார். எனினும் சங்கு சின்னத்துக்கு வாக்களிப்பது என்பது தமிழ் தேசியத்துக்கான வாக்கு எனவும் அவர் தனது வியாக்கியானங்களை பலமுறை கூறிவிட்டார். எனினும் இன்றும் சுமந்திரன் செல்களின் அரியநேத்திரனுக்கு சங்கு என்ற எள்ளல்கள் தொடரத்தான் செய்கின்றன. ஆனால் தமிழ் பொது வேட்பாளரை தோற்கடிப்பதே தனது முதல் வேலை என கடந்த சில வாரங்களுக்கு முன்னர் சூளுரைத்த சுமந்திரன் இப்போது தனது கட்சியின் முக்கிய கிளைகளான திருமலை கிளையும் கிளிநொச்சி கிளையும் பொது வேட்பாளர் ஆதரவு நிலையை எடுத்திருப்பதால் தொழில்நுட்ப ரீதியாக இப்போது யாருடைய நிலைப்பாட்டுக்கு சங்கு ஊத தலைப்படுகின்றது என்பது ஒரு கேள்வியாக உள்ளது. அதுவும் இப்போதைய நிலையில் இது ஒரு முக்கிய வினாவாகவே எதிரொலித்துக் கொள்கிறது.
இவை இலங்கையை தழுவிய விடயங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் ரஷ்ய உக்ரேனிய போர்க்களத்தின் கேம் சேஞ்சராக இருக்கக்கூடும் என கருதப்பட்ட அமெரிக்காவின் எஃப் சிக்ஸ்டீன் அதாவது எஃப் பதினாறு ரக போர் விமானங்கள் ஒன்று உக்ரைனில் இழக்கப்பட்டு உக்ரேனிய வான்படையின் தலை சிறந்த விமானியான மூன்ஃபிஷ் அடைமொழியை பெற்ற ஒலெக்சி மெஸ்ஸை பலியெடுத்த நிலையில் இந்த விபத்துக்கு மறுநாளே உக்ரேனிய வான்படை தளபதியை தான் பதவி நீக்கம் செய்ய உள்ளதாக உக்ரேனிய அரசு தலைவர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி அறிவித்துள்ளார். இந்த விபத்தில் விமானியான ஒலெக்சி மெஸ்ஸி தவறு செய்யவில்லை என உக்ரேனிய வான் வட்டாரங்கள் குறிப்பிட்டமை மறுதலையாக மேற்குலக நாடுகளுக்கு அதிர்ச்சியை உருவாக்கிய நிலையில்தான் உக்ரேனிய வான்படை தளபதியின் பதவி நீக்க அறிவிப்பை அரசு தலைவர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி வெளிப்படுத்தியுள்ளார். ரஷ்யா அண்மையில் உக்ரைன் மீது நடத்திய நாடளாவிய ரீதியிலான கடுமையான வான்வழி தாக்குதலின் பின்னணியில் இந்த இழப்புகள் ஏற்பட்டுள்ளன. ரஷ்யா நடத்திய ஏவுகணை மற்றும் ட்ரோன்களின் பாரிய தாக்குதலின் போதுதான் எஃப் சிக்ஸ்டீன் அழிக்கப்பட்டதாக கூறப்படும் போதிலும் அதனை மறுத்த உக்ரைன் ரஷ்யா நடத்திய வான்வழி தாக்குதலை முறியடிக்கும் போது ஏற்பட்ட விபத்தில் இந்த இழப்புகள் ஏற்பட்டதாகவே சொல்லி வருகிறது. உக்ரைனை பொறுத்தவரை எஃப் சிக்ஸ்டீன் கலங்களை அது பெரும் நம்பிக்கை நட்சத்திரமாக நோக்கிக் கொள்கிறது. ஆனால் அவ்வாறான நம்பிக்கை நட்சத்திர போர் விமானங்கள் நாட்டுக்குள் பிரவேசித்த சில வாரங்களில் அதில் ஒரு விமானம் இழக்கப்பட்டு அந்த விபத்தில் தனது தலை சிறந்த விமானியையும் உக்ரைன் இழந்தமை அதற்கு பெரும் அடியாக மாறிய நிலையில் விமானப்படை தளபதி கடாசப்பட்டுள்ளார். இந்த நிலையில் உக்ரைனின் வடகிழக்கு நகரங்களில் ரஷ்ய ராணுவம் தொடர்ந்து முன்னேறி வருகிறது. உக்ரைனின் மூன்று நகரங்களை புதிதாக தாம் தமது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்ததாகவும் ரஷ்ய ராணுவம் அறிவித்துள்ளது. இதற்கிடையே ரஷ்யாவின் குர்ஸ்க் பிராந்தியத்தில் நிலை கொண்டுள்ள உக்ரேனிய துருப்புக்களை விரட்டியடிக்க ரஷ்யாவின் தனியார் ராணுவம் அல்லது கூலிப்படையான வாக்னரின் துருப்புக்களின் ஒரு பிரிவு மேற்கு ஆப்பிரிக்க நாடான புர்கினா பாசோவிலிருந்து ரஷ்யாவுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. உக்ரேனியர்கள் ரஷ்யாவுக்குள் போரை தொடுத்துள்ளதால் ஒரு ரஷ்ய போராளிக்கு தாய்நாட்டை காப்பதை தவிர வேறு பெரிய வேலை எதுவும் இல்லை என வாக்னரின் தளபதி விக்டர் ஜெர்மோலோவ் குறிப்பிட்டுள்ளார். இதற்கிடையே அனைத்துலக குற்றவியல் நீதிமன்றத்தின் உறுப்பு நாடுகளில் ஒன்றான மொங்கோலியாவுக்கு ரஷ்ய அரசு தலைவர் விளாடிமிர் புட்டின் அடுத்த வாரம் பயணம் செய்ய உள்ள நிலையில் அங்கு வைத்து அவரை கைது செய்யுமாறு உக்ரைன் கோரியுள்ளது. உக்ரேனிய சிறார்களை சட்டவிரோதமாக நாடு கடத்திய குற்றத்தில் புட்டினை கைது செய்யுமாறு அனைத்துலக குற்றவியல் நீதிமன்றம் ஏற்கனவே பிடியாணையை பிறப்பித்த நிலையில் செப்டம்பர் மூன்றாம் தேதி புட்டின் மங்கோலியாவுக்கு பயணிப்பதால் இந்த பயணத்தில் அவரை கைது செய்து ஹேக்கில் உள்ள அனைத்துலக குற்றவியல் நீதிமன்றத்துக்கு அதாவது ஐசிசிக்கு பாரப்படுத்துமாறு மங்கோலியாவிடம் உக்ரைன் கோரிக்கை விடுத்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் ரோம் சாசனத்தில் கையெழுத்திட்டு ஐசிசியின் உறுப்பு நாடாக மொங்கோலியா மாறியுள்ள நிலையில் தொழில்நுட்ப ரீதியாக புட்டின் தனது எல்லைக்குள் பிரவேசிக்கும் போது அவரை அதே நாடு கைது செய்ய வேண்டிய கடப்பாடு இருக்கின்றது. ஆனால் இந்த கைது குறித்து வெளிவரும் செய்திகள் குறித்து தான் அலட்டிக் கொள்ளப் போவதில்லை என நேற்று தெரிவித்துள்ளது. இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.